Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் திருச்சி அண்ணாநகர் உழவர் சந்தையில் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். தக்காளி ஒரு கிலோ இருபது ரூபாய், கத்தரிக்காய் முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபாய் வரை, வெண்டைக்காய் நாற்பத்தி ஆறு ரூபாய், சின்ன வெங்காயம் எழுபத்தி ஐந்து ரூபாய், பல்லாரி நாற்பத்தி எட்டு ரூபாய், முருங்கைக்காய் நூற்றி முப்பது ரூபாய், பீர்க்கங்காய் ஐம்பத்தி ஆறு ரூபாய், சுரைக்காய் இருபத்தி நான்கு ரூபாய், புடலங்காய் முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தி ஆறு ரூபாய் வரை, பாகற்காய் முப்பத்தி ஆறு ரூபாய், மிளகாய் முப்பத்தி ஆறு ரூபாய், தேங்காய் எழுபது ரூபாய், உருளைக்கிழங்கு நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரை, முள்ளங்கி இருபத்தி நான்கு ரூபாய், பீன்ஸ் நாற்பத்தி ஆறு ரூபாய், அவரைக்காய் அறுபது ரூபாயிலிருந்து எழுபது ரூபாய் வரை, கேரட் அறுபத்தி ஐந்து ரூபாய், வெற்றிலை ஒரு கவுளி எண்பது ரூபாய், மாங்காய் நூறு ரூபாயிலிருந்து நூற்றி நாற்பது ரூபாய் வரை, வாழைப்பழம் முப்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரை, பரங்கிக்காய் இருபது ரூபாய், பூசணிக்காய் இருபத்தி நான்கு ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி திருச்சி அண்ணாநகர் உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.